அந்த காலப்பகுதியில் நீதவான்களுக்கு அச்சுறுத்தல் இருந்ததா? குறிப்பாக chemmani புதைகுழி தொடர்பில் நீதவான்கள் அந்த வழக்கிலிருந்து விலகி இருக்கின்றார்கள் ஆரம்ப கட்டத்தில்.
இதில் தங்களுடைய பாதுகாப்பு என்பது எந்த அளவுக்கு உத்தரவாதம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்க முடியாத ஒரு தங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் கூட ஏற்படலாம் என்ற ஒரு அச்சம் காரணமாகவே இந்த விடயங்களிலிருந்து அதிகமான நீதிபதிகள் விலகி கொண்டதாக நாங்கள் கருதினோம். அல்லது சில நேரம் பின்புலத்திலிருந்து அந்த நீதிபதிகளுக்கு விலகி கொள்ளுங்கள் என்று வேறு ஏதும் அழுத்தங்கள் வழங்கப்பட்டதோ என்ற விடயமும் பரிசீலனைக்குட்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. எவ்வாறோ இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பின்புலமும் அக்காலகட்டத்தில் இருந்த ஒரு விடயமாகவும், நாங்கள் யாரையும் கொலை செய்யவில்லை, அதாவது கிருசாந்தியை கூட நான் கொலை செய்யவில்லை, ஆனால் கொலை செய்யப்பட்டவர்களை புதைக்கின்ற வேலைகளைத்தான் நாங்கள் செய்தோம், அதில் நானும் இருந்தேன் என்ற அடிப்படையில் அந்த சோமரத்ன ராஜபக்ச கோப்ரல் கொடுத்த வாக்குமூலம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயம் அந்த காலகட்டத்தில்.
சோமித்த ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய வாக்குமூலத்தை வழங்கியதன் பின்னர் சிறைச்சாலையில் துன்புறுத்தப்பட்டார். அதே நேரம் அவருடைய வீட்டுக்கு போலீஸ் காவல் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அந்தளவு தூரம் அவருடைய குடும்பத்திற்கு அழுத்தம் இருந்தது.
இந்த ராஜபக்ச என்பவருக்கு சிறைக்குள் கடுமையான ஒரு பயங்கரமான ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தது. அதாவது இவர் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகின்ற அளவுக்கு, கொலை செய்யப்படலாம் என்ற அளவுக்கு கூட இவருக்கு அச்சுறுத்தல். அதன் பின்னர் அவருடைய குடும்பத்தாருக்கும் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் கூட பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்தது.
அந்த நேரத்தில் வெளிவிவகார அமைச்சராக லக்ஷ்மண் கதிர்காமர் இருந்திருந்தார். அவர் இந்த விடயம் தொடர்பில் எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை கொண்டவராக இருந்தார்? சர்வதேசத்துடன் அவருக்கு தான் மிகப்பெரிய தொடர்பு இருந்திருக்கும்.
உண்மையாக லக்ஷ்மண் கதிர்காமர் என்பவர் சொல்ல போனால் அவர் ஒரு மிகவும் நேர்மையான கண்ணியமான ஜென்டில்மேன் பொலிட்டீஷியன். அவர் ஒருபோதும் சீப் பப்ளிசிட்டி அல்லது அந்த அரசியல் லாபம் தேடுவதற்கு முயற்சி செய்யவில்லை. ஏனென்றால்
இந்த விவகாரத்தில் குமார் பொன்னம்பலத்தினுடைய பங்கு எத்தகையதாக இருக்கின்றது?
குமார் பொன்னம்பலம் மிகவும் ஒரு இந்த விடயத்தில் ஒரு தலையை நுழைத்து, அதாவது தமிழ் சமூகத்தோடு ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பாடுபட்ட ஒருவராகவே நான் கண்டேன்.
அந்த கால பகுதியில் சர்வதேச நிபுணர்கள் அங்கு வந்து ஆய்வுகளை மேற்கொண்டார்களா?
அதாவது சட்ட வைத்திய பகுப்பாய்வு நிபுணர்கள், அமெரிக்காவை சேர்ந்த சில அதிகாரிகள், அதாவது நிபுணர்களும் கூட வரவழைக்கப்பட்டு அங்கு விஜயம் செய்து இது சம்பந்தமான சில ஆய்வுகளை மேற்கொண்டமையும் சொல்லத்தக்க விடயமாக இருந்தது.
வணக்கம், இது களம் மாற்றத்துக்கான குரல். chemmani மனித புதைகுழி தொடர்பிலான விடயங்கள் 1997ஆம் 8ஆம் 9ஆம் ஆண்டு காலப்பகுதிகளும் இது தொடர்பிலான விடயங்கள் செம்மணியில் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. கிருசாந்தியினுடைய படுகொலையை தொடர்ந்துதான் இந்த விடயத்தினை குற்றவாளியாக தீர்க்கப்பட்ட இராணுவ சிப்பாய் தன்னுடைய வாக்குமூலத்தை அளித்திருந்தார். அது தொடர்பாக அன்றைய கால பகுதியில் வீரகேசரி பத்திரிகைக்காக செய்தி சேகரித்த உசைன் அவர்கள் நம்முடன் இணைந்து கொள்கின்றார், சிரேஷ்ட ஊடகவியலாளர். வணக்கம்.
வணக்கம்.
chemmani மனித புதைகுழி அந்த காலப்பகுதியினுள் அகழ்வுகள் மேற்கொள்ளுகின்ற போது அந்த நேரத்தில் இருந்த அரசியல் சூழ்நிலை என்பது எப்படிப்பட்ட ஒன்றாக இருந்தது? குறிப்பாக யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியாக இருந்தது அல்லவா?
உண்மையாக 1996 முக்கியமாக யுத்தம் உச்சகட்ட காலப்பகுதி. அதன் பின்னர் இந்த 98ஆம் ஆண்டு 1999ஆம் ஆண்டு chemmani புதைகுழி அகழ்வு வேலைகள் இடம்பெற்ற காலமும் கூட கடுமையான யுத்தம் இடம்பெற்று கொண்டிருந்த ஒரு காலப்பகுதி என்று சொல்லலாம். ஆனாலும் அந்த குறிப்பாக வடக்கை பொறுத்தவரையில கடுமையாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு முக்கியமான பகுதி. ஆனால் வன்னி பெருநிலப்பரப்போ கடுமையான அந்த யுத்த சூழல் உக்கிரமாக போய்கொண்டிருந்த அதே சந்தர்ப்பத்தில் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பிரதானமாக இராணுவத்தின் முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பகுதி என்று சொல்லலாம்.
chemmani மனித புதைகுழி விவகாரம் என்பது கிருசாந்தி மற்றும் அவரது தாயார், தம்பியார், அயல் வீட்டாருடைய படுகொலையில் குற்றவாளியாக தீர்க்கப்பட்ட இராணுவ சிப்பாயினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தானே இந்த புதைகுழி விவகாரம் பேசப்படுகின்றது.
ஆம், உண்மைதான். 1996ஆம் ஆண்டு அதாவது கைது செய்யப்பட்ட 7 படை வீரர்கள், அதுல நான் நினைக்கின்றேன் 4 பேர் இராணுவத்தினர், இன்னும் 3 பேர் போலீஸ் தரப்பு. இவர்களுக்குள்ள இருந்த ஒரு முக்கியமான ஒரு நபர் தான் கோப்ரல், அதாவது சோமரத்ன என்பவர், சோமரத்ன ராஜபக்ச. இவர்கள் தொடர்பாக அந்த கிருஷாந்தி கொலை சம்பந்தமான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இடையில் இவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருந்தார். அதாவது நாங்கள் யாரையும் கொலை செய்யவில்லை, அதாவது கிருசாந்தியை கூட நான் கொலை செய்யவில்லை, ஆனால் கொலை செய்யப்பட்டவர்களை புதைக்கின்ற வேலைகளைத்தான் நாங்கள் செய்தோம், அதில் நானும் இருந்தேன் என்ற அடிப்படையில் அந்த சோமரத்ன ராஜபக்ச கோப்ரல் கொடுத்த வாக்குமூலம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயம் அந்த காலகட்டத்தில்.
அந்த சந்தர்ப்பத்தில், அதாவது 1999ஆம் ஆண்டு கால பகுதி பின்னர் இந்த விவகாரம் உள்நாட்டில் பாரிய ஒரு அலையை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் மக்கள் கிளர்ந்தெழ ஆரம்பித்தார்கள். அதனோடு சர்வதேச அழுத்தங்களும் மிகவும் உக்கிரமாக அப்போதிருந்த அரசாங்கத்துக்கு கடுமையாக பிரயோகப்படுத்தப்பட்டது. குறிப்பாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 1994ஆம் ஆண்டிலிருந்து 2000 ஆண்டு வரை ஜனாதிபதியாக இருந்த காலம் அது என்று சொல்லலாம்.
சோமித்த ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய வாக்குமூலத்தை வழங்கியதன் பின்னர் சிறைச்சாலையில் துன்புறுத்தப்பட்டார். அதே நேரம் அவருடைய வீட்டுக்கு போலீஸ் காவல் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அந்தளவு தூரம் அவருடைய குடும்பத்திற்கு அழுத்தம் இருந்தது.
உண்மையாக இவர்கள் தொடர்பாக 1996ஆம் ஆண்டில் கைது செய்யப்பட்டு 98ஆம் ஆண்டுல இவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட 7 பேரும் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்டவர்கள் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் கொலை என்ற அடிப்படையில் இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பம். எனவே அந்த நேரத்தில் இவர்கள் இதில் விசேஷமாக இந்த சோமரத்ன ராஜபக்ச என்பவர் பிரதானமானவராக இருந்தார். ஏனென்றால் இவர் வெளிப்படுத்திய வாக்குமூலம் நாட்டில் ஒரு பாரிய அலையை ஏற்படுத்தியது. அது குறிப்பாக இராணுவத்துக்கு ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்துவதாகவே இருந்தது. ஏனென்றால் அந்த கிருஷாந்தி கொலை செய்யப்பட்ட பகுதி முக்கியமாக ஒரு பிரதானமான ஒரு இராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருந்த பகுதி. அந்த முகாமை ஊடறுத்துத்தான் அந்த மாணவி அவர் பரீட்சை எழுதிவிட்டு சென்று கொண்டிருந்த போதுதான் காணாமல் போயிருந்தார். அதன் பின்னர் நடந்த விசாரணைகளிலிருந்து இந்த ராஜபக்ச நினைத்தார் போல தான் இந்த விஷயத்தை சொன்னால் ஏதோ இந்த வகையில் மரண தண்டனையிலிருந்து தப்பிக்கொள்ள முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் அந்த வகையில் அவர் சொன்னார், நாங்கள் இந்த இடத்தில் இது மாத்திரமல்ல, chemmani இந்த பகுதியில் 300க்கும் 400க்கும் இடைப்பட்ட சடலங்களை புதைத்துள்ளோம் என்ற ஒரு விடயம். எனவே பின்னர் இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட போது இதில் பிரதானமாக இந்த ராஜபக்ச என்பவருக்கு சிறைக்குள் கடுமையான ஒரு பயங்கரமான ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தது. அதாவது இவர் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகின்ற அளவுக்கு, கொலை செய்யப்படலாம் என்ற அளவுக்கு கூட இவருக்கு அச்சுறுத்தல். அதன் பின்னர் அவருடைய குடும்பத்தாருக்கும் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் கூட பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்தது. முக்கியமாக ஏனென்றால் இவர் வெளிப்படுத்திய விஷயம் இந்த நாட்டுக்கு ஒரு பாரிய உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியாகவும் ஒரு அபகீர்த்தியையும் ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விடயம். ஏனென்றால் யுத்த கால பகுதியில் இராணுவம் சந்திரிகா பண்டாரநாயக்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அனுருத்த ரத்வத்த பாதுகாப்பு அமைச்சராக, அதாவது பிரதி அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் இவர்கள் இராணுவம் கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து வருகின்றது, மக்களை நல்ல முறையில் நடத்துகின்றார்கள் என்று அடிக்கடி பேசி வந்த ஒரு காலப்பகுதியில் தான் இந்த விடயம் நடந்தது என்பதனால் இந்த ராஜபக்சாவுக்கு ஒரு கடுமையான சவால் சிறைக்குள் ஏற்பட்டது என்று சொல்லலாம்.
அவர் நீதிமன்றத்தில் அவ்வாறான ஒரு சாட்சியத்தை வழங்குகின்ற பொழுது நீதிமன்றமும் சரி, அதற்கு வெளியில் இருக்கின்ற அரசியல் தரப்புகளும் இந்த விடயத்தினை உண்மையென நம்பினார்கள் அந்த காலப்பகுதியில்.
ஆரம்பத்தில் அந்த விடயத்தை அதாவது அரசியல் தரப்போ, அதாவது ரெண்டு தரப்போ அந்த காலகட்டத்தில் ஒன்று சந்திரிகா பண்டாரநாயக்கவுடைய அந்த பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசியல் தரப்பு முழுமையாக அதை டிஃபெண்ட் பண்ணுகின்ற அடிப்படையில் இவர் சொன்ன விஷயங்களில் உண்மை இருக்க முடியாது என்ற அடிப்படையில் ஒரு அவர்களை பாதுகாக்கின்ற, அது முக்கியமாக இராணுவம் அந்த இடத்தில் ஒரு முகாம் இருந்ததும் இந்த பகுதி இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த ஹை செக்யூரிட்டி ஜோன் பகுதி என்பதாலும் இராணுவத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை அரசாங்கத்துக்கு இருந்து வந்தது. அதனால் அரசியல் வட்டாரங்கள் இதனை இயன்ற வரையில் பாதுகாப்பதற்கு ஒரு முயற்சியை மேற்கொண்டது. ஆனால் சர்வதேசத்தில் ஏற்பட்ட அந்த அழுத்தம், இது குறிப்பாக ஒரு மனித உரிமை மீறல் என்ற அடிப்படையிலும் ஒரு பாரிய அந்த குழுவாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு இந்த chemmani என்பது கொலை களம், அதாவது கொலை செய்யப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டுள்ள ஒரு சோகமான அந்த கவலைக்கிடமான துர்ப்பாக்கியமான பூமி என்ற அடிப்படையில் முன்வைக்கப்பட்ட அந்த வாதங்கள் காரணமாக அந்த அதனை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்தவர்களுக்கு அதனை பாதுகாத்துக் கொள்ள முடியாத ஒரு இக்கட்டான நிலைமை ஏற்பட்டது என்று நாங்கள் அன்றைய காலகட்டத்தில் அவதானித்த விடயமாக இருந்தது.
அந்த நேரத்தில் வெளிவிவகார அமைச்சராக லக்ஷ்மண் கதிர்காமர் இருந்திருந்தார். அவர் இந்த விடயம் தொடர்பில் எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை கொண்டவராக இருந்தார்? சர்வதேசத்துடன் அவருக்கு தான் மிகப்பெரிய தொடர்பு இருந்திருக்கும்.
உண்மையாக லக்ஷ்மண் கதிர்காமர் என்பவர் சொல்ல போனால் அவர் ஒரு மிகவும் நேர்மையான கண்ணியமான ஜென்டில்மேன் பொலிட்டீசியன். அவர் ஒருபோதும் சீப் பப்ளிசிட்டி அல்லது அந்த அரசியல் லாபம் தேடுவதற்கு முயற்சி செய்யவில்லை. ஏனென்றால் அவர் சர்வதேசத்தை கண்ணியப்படுத்தி சர்வதேசத்துடைய அவதானம் இதனால் பாரிய ஒரு பின்விளைவு ஏற்படலாம் என்ற அடிப்படையில் உள்நாட்டில் அதை வைத்து அவர் அரசியல்வாதியாக செயல்படாமல் ஒரு சர்வதேசத்தோடு தொடர்பை பேணுகின்ற ஒரு மகான் என்ற அடிப்படையில் தான் அதனை அணுகுவதற்கு முற்பட்டார். உண்மையில் அவர் அடிக்கடி, அப்போது நான் பாராளுமன்ற செய்தியாளராக சென்று கொண்டிருந்ததனால் அடிக்கடி இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதங்களின் போதும் அப்படி இருக்குமானால் நாங்கள் அதை தேடி கண்டுபிடிப்போம், சர்வதேசத்துடைய ஒத்துழைப்போடு நாங்கள் அது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுவோம் என்ற ஒரு விடயத்தை முன்வைத்து இயன்றவரை அவர் சந்திரிகா பண்டாரநாயக்கவோடு இணைந்து அந்த அரசாங்கத்துக்கு அவப்பெயர் ஏற்படாமல் இருப்பதற்காக கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார். ஏனென்றால் இது ஒரு சர்வதேச ரீதியாக மனித உரிமை மீறல் என்ற அடிப்படையில் ஜெனீவா வரையில் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு என்ற அடிப்படையில் பாரிய பிற்காலத்தில் விசாரணைகள் என்றெல்லாம் போக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம். இதனால் அவர் மிகவும் அவதானமாக இந்த விடயத்தை அணுகக்கூடியவராக இருந்தார். அது ஒரு வகையில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த அனுருத்த ரத்வத்த, ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா போன்றவர்களுக்கு அவர் ஒரு கார்டியன் போன்று செயற்பட்ட ஒரு காலகட்டம் அது.
இந்த விவகாரத்தில் குமார் பொன்னம்பலத்தினுடைய பங்கு எத்தகையதாக இருக்கின்றது?
அன்றைய காலகட்டத்தில் நாங்கள் கண்ட ஒரு விஷயம்தான், அதாவது 1996ஆம் ஆண்டு காலப்பகுதியில், யுத்த காலப்பகுதியில் இந்த வடக்கில் நிறைய பேர் காணாமல் போயிருந்தார்கள். ஆனால் இது சம்பந்தமான விடயங்கள் வந்து இந்த 99 வரையில் வெறும் பேச்சளவில் தான் இருந்தது. ஆனால் இந்த காலகட்டத்தில் அதாவது இந்த கிருஷாந்தி கொலை செய்யப்பட்டது, அந்த ஆரம்பத்தில் கிருஷாந்தி காணாமல் போன என்ற விஷயம் ஒரு சாதாரண விஷயமா இருந்தாலும் ஒரு 4 அல்லது 5 போது அவருடைய அந்த புதைக்கப்பட்டிருந்த கண்டுபிடிக்கப்பட்டு 4 பேரும் ஒன்றாக புதைக்கப்பட்டிருந்தது, அவர்கள் வெளியில் எடுக்கப்பட்டது. பின்னர் ஒரு 2 வாரங்களில் அதனோடு சம்பந்தப்பட்டதாக 7 பேர் கைது செய்யப்பட்டது, இவர்கள் இராணுவத்தோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தது என்று விடயங்கள் வருகின்ற போது சற்று இந்த பாரதூரமான ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து வந்த காலகட்டத்தில் குமார் பொன்னம்பலம் மிகவும் ஒரு இந்த விடயத்தில் ஒரு தலையை நுழைத்து, அதாவது தமிழ் சமூகத்தோடு ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பாடுபட்ட ஒருவராகவே நான் கண்டேன். ஏனென்றால் இந்த கட்டத்தில் இதை உதாசீன போக்கில் செயற்பட்டால், நடந்து கொண்டால் வடக்கில் தமிழ் சமூகத்துக்கு மத்தியிலே இவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு முழுமையாக அற்றுப்போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கலாம். அதே நேரம் அவர் ஒரு தலை சிறந்த சட்ட வல்லுநர், ஒரு சட்டத்தரணி. நீதிமன்றத்தில் அவருடைய வாதங்களை அவதானித்தால் மிகவும் ஒரு ஆச்சரியமான முறையில் ஜட்ஜ் முன்னால், நீதிபதிகளின் முன்னால் அந்த கூட்டு கம்புகளில் கையை வைத்து கொண்டு வாதாடக்கூடிய அளவுக்கு ஒரு அச்சம் இல்லாத ஒரு மிகவும் ஆளுமை பலம் கொண்ட ஒரு சட்டத்தரணியாக இருந்தார். அந்த வகையில் இந்த விடயத்தில் அவர் கூடுதலாக தன்னுடைய இயன்ற பங்களிப்பை செய்யக்கூடியவராக, குரல் எழுப்பக்கூடியவராக இருந்தார். அதே போன்று பாராளுமன்றத்திலும் இது விடயம் தொடர்பாக எழுப்பப்பட்ட அந்த குரல் தான் சர்வதேசம் இந்த விடயத்தை மிகவும் அவதானமாக உன்னிப்பாக கவனித்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து செம்மணியை தோண்ட வேண்டும், அதாவது இங்கு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு ஊகத்தை ஏற்படுத்தி பின்னர் அங்கு சென்று பார்த்த போது அந்த செம்மணியை தோண்டுகின்ற வேலை, அகழ்கின்ற வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. எந்த வகையிலும் அதை மறைக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. பின்னர் சில எலும்புக்கூடுகள், நான் நினைக்கின்றேன் 15 எலும்புக்கூடுகள் அளவில் அப்போது கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் 2 அடையாளம் காணக்கூடியதாக இருந்தது. ஏனையவைகள் தலை இல்லாதவைகளாக முண்டம் போன்று கை கால்களோடு தலை கழுத்து வெட்டப்பட்ட நிலைமையில் இது போன்று இருந்ததனால் அவற்றை அடையாளம் காண முடியாத ஒரு நிலைமை இருந்ததன் போது 2 சடலங்கள் மாத்திரம், அதாவது எலும்புக்கூடுகள் மாத்திரம், அவை 96இல் அப்போது கைது செய்யப்பட்டு தடுப்பில் வைக்கப்பட்டிருந்து பின்னர் காணாமல் போனவர்கள் என்ற அடிப்படையில் அடையாளம் காணப்பட்ட ஒரு நிலைமைதான் அப்போது ஏற்பட்டது என்று சொல்லலாம்.
நாடாளுமன்றத்தில் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள்தான் கிரிசாந்தியினுடைய காணாமல் போன விடயம் தொடர்பில் கேள்வி எழுப்பியிருந்தார் அல்லவா அந்த காலப்பகுதியில்?
உண்மையாக அந்த காலப்பகுதியில் முக்கியமாக பாராளுமன்றத்தில் பேசியவர்களில், அதாவது கடுமையாக தமிழர்களுக்காக வடக்கு வாழ் மக்களுக்காக குரல் எழுப்பியவர்களில் ஜோசப் பரராஜசிங்கம், நீலன் திருச்செல்வம், அதே போன்று இந்த இன்னும் இருந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எந்த வகையிலும் இந்த விடயம் தொடர்பாக உதாசீன போக்கை காட்டவோ அல்லது பிரிந்து அல்லது வேறுபட்டவர்களாக செயற்படவோ இல்லை. ஏனென்றால் கிருஷாந்தி கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு சடலம் கண்டுபிடிக்கப்பட்டு அதனோடு சம்பந்தப்பட்ட கொலையாளிகளும் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் யாரும் இந்த விடயத்தை டிஃபெண்ட் பண்ணுவது என்பது ஒரு முடியாத காரியம். அதனால் அவர்களுடைய பங்களிப்பை என்ற வரையில் செய்து கொண்டே இருந்தார்கள் என்பது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக அக்காலகட்டத்தில் இருந்தது.
அந்த காலப்பகுதியில் நீதவான்களுக்கு அச்சுறுத்தல் இருந்ததா? குறிப்பாக chemmani புதைகுழி தொடர்பில் நீதவான்கள் அந்த வழக்கிலிருந்து விலகி இருக்கின்றார்கள் ஆரம்ப கட்டத்தில்.
உண்மையாக இந்த விவகாரம், அதாவது கிருஷாந்தி கொலை வழக்கு விசாரணைகள் நடைபெற்றது கொழும்பில். அந்த விசாரணைகளின் பின்னர் தான் இந்த கோப்ரல் சோமரத்ன என்பவர் யாழ்ப்பாணத்துக்கு கடுமையான பாதுகாப்புக்கு மத்தியில் அழைத்து செல்லப்பட்டு chemmani அந்த குறிப்பிட்ட புதைகுழி அமைந்திருந்த பகுதிகள் அடையாளம் காட்டுகின்ற வேலைகள் நடைபெற்றன. ஆனால் குறிப்பாக இந்த விவகாரம் இராணுவத்தோடு ஆரம்பத்தில் இந்த விவகாரத்தை ஒரு சில அரசியல் தரப்பினர் இது வந்து இராணுவத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விடயம், இந்த பகுதியில் விடுதலை புலிகளின் நடமாட்டமும் இருந்த காரணம் ஒரு காலப்பகுதி, அதனால் இங்கு புதைகுழிகள் ஏராளமாக இருக்கலாம், விடுதலை புலிகளும் மக்களை கப்பங்கேட்டு அல்லது வேறு விடயங்களுக்காக கடத்தி கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற விடயங்களையும் முன்வைத்திருந்தாலும், ஆனாலும் அந்த காலகட்டத்தில் தான் முக்கியமாக இந்த விடயங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட நீதிபதிகள் அந்த விசாரணைகளோடு முதலாவது இந்த அதாவது கோப்ரல் உட்பட அந்த 4 கைது செய்யப்பட்ட 7 பேர்களோடு சம்பந்தப்பட்ட விசாரணைகள் 3 விசேடமாக நியமிக்கப்பட்ட நீதிபதிகளின் ஒரு ட்ரையல் அட் பார் விசாரணை மூலம் முன்னெடுக்கப்பட்டது. அதன் பின்னர் ஏனைய விவகாரங்களோடு செம்மணியோடும் மற்றும் இந்த விடயங்களோடு சம்பந்தப்பட்டு வந்தபோது நீதிபதிகள் இந்த விடயங்களுக்கு நியமிக்கப்பட்ட போது குறிப்பாக அவர்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான், இது அரசாங்கத்தோடு நேரடியாக சம்பந்தப்படுகின்ற விஷயமாகையால் இதில் தங்களுடைய பாதுகாப்பு என்பது எந்த அளவுக்கு உத்தரவாதம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்க முடியாத ஒரு தங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் கூட ஏற்படலாம் என்ற ஒரு அச்சம் காரணமாகவே இந்த விடயங்களிலிருந்து அதிகமான நீதிபதிகள் விலகி கொண்டதாக நாங்கள் கருதினோம். அல்லது சில நேரம் பின்புலத்திலிருந்து அந்த நீதிபதிகளுக்கு விலகி கொள்ளுங்கள் என்று வேறு ஏதும் அழுத்தங்கள் வழங்கப்பட்டதோ என்ற விடயமும் பரிசீலனைக்குட்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. எவ்வாறோ இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பின்புலமும் அக்காலகட்டத்தில் இருந்த ஒரு விடயமாகவும் நாங்கள் ஊடகவியலாளர்கள் என்ற முறையில் ஆழமாக அந்த விடயத்திற்குள் நுழைந்த போது கண்ட ஒரு விடயம்.
அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து சோமரத்ன ராஜபக்சவினால் இனங்காணப்பட்ட புதைக்குழியிலிருந்து இருவர்களுடைய உடல் கண்டெடுக்கப்பட்டதல்லவா? அது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
மொத்தமாக அந்த புதைகுழிகள் தோண்டுகின்ற வேலை ஆரம்பிக்கப்பட்ட போது கிட்டத்தட்ட எலும்புக்கூடுகள் தான் அங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவைகள். அந்த எலும்புக்கூடுகள் அதாவது நீண்ட காலம் பழமை வாய்ந்து மண்ணுக்குள் புதைந்திருந்து அவைகள் அதாவது சடலங்கள் புதைக்கப்பட்டு பின்னர் அவைகள் எலும்புக்கூடுகளாக மாறியிருந்த நிலையில் இந்த கண்டுபிடிக்கப்பட்டவை. ஆனால் இதுல வந்து என்னன்னு சொன்னா உருக்குலைந்த சிதைவடைந்த நிலையில் இன்னும் சில மண்ணோடு மண்ணாக இருந்து மிகவும் கஷ்டப்பட்டு வெளியே எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. இப்படியான நிலைமையில் அந்த இரண்டு சடலங்களை பொறுத்தவரையில் அதாவது அவைகள் ஓரளவுக்கு அந்த மனித உருவங்களோடு இருந்ததன் காரணமாகத்தான் அவற்றை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அன்றைய சூழ்நிலையில் இருந்தது. ஏனென்றால் ஏனைய எலும்புக்கூடுகளை பொறுத்தவரையில் நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று சில அதாவது சித்திரவதை செய்யப்பட்டு அல்லது வேறும் ஏதாவது காரணங்களால் மிக மோசமான முறையில் கொலை செய்யப்பட்டு அடையாளம் காண முடியாத என்ற அடிப்படையில் இருந்தவைகள் என்ற காரணமாக இருக்கலாம். அதே நேரம் இந்த இரண்டு பேருடைய சடலங்களை பொறுத்தவரையில் இவர்கள் அதாவது திட்டவட்டமாக 1996ஆம் ஆண்டு இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு தடுப்பில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் என்ற அடிப்படையில் உறவினர்களுக்கு இவர்களுடைய அந்த சடலங்கள் ஓரளவுக்கு அடையாளம் காணக்கூடியதாக இருந்த காரணமாக அந்த இரண்டையும் அவர்களிடம் ஒப்படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அன்றைய சூழ்நிலையில் இருந்தது என்பது ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் கண்டோம்.
என்ன காரணத்திற்காக தொடர்ந்து chemmani மனித புதைகுழி அகழ்வுகள் மேற்கொள்ளப்படாமல் சென்றது?
அதுல முக்கியமாக 2000ஆம் ஆண்டு ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். இந்த அரசியல் மாற்றத்தை பொறுத்தவரையில் சந்திரிகா பண்டாரநாயக்காவுடைய ஆட்சி கவிழ்ந்து இதுல 2001லிருந்து 2003ஆம் ஆண்டு கால வகையில் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தார். ஆனால் அப்போதும் கூட ஜனாதிபதியாக இருந்தவர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க. ஆனாலும் முக்கியமாக இதுல என்ன நடந்ததுன்னு சொன்னா, நிறைவேற்று அதிகாரம் ஜனாதிபதி வேறு, அமைச்சரவை வேறு என்ற ஒரு அரசியல் குழப்ப நிலைமை காணப்பட்டது.
நாடாளுமன்றம்.
இந்த அரசியல் குழப்ப நிலைமை ஒரு வகையில் ரெண்டும் கெட்ட நிலைமையாக இருந்தது. எனவே சந்திரிகா பண்டாரநாயக்க ஒரு பக்கத்தில் தமிழ் மக்களுக்கு சார்பாக தான் தமிழ் மக்களுக்காக பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய அவர்களுடைய பிரச்சனையை ஒரு சுமூகமான முறையில் அதிகார பரவலாக்கல் என்ற அந்த ஒரு ஒரு அதாவது இயன்ற வரையில சுய நிர்ணய உரிமை என்ற ஒன்றை உட்படுத்தி ஒரு தீர்வு பொதியை முன்வைத்து பிரச்சனையை தீர்க்கலாம் என்ற ஒரு அடிப்படையில் முயற்சி செய்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் இந்த அரசியல் குழப்ப நிலைமையும் ஒரு பிரதான காரணம் என்று சொல்லலாம். இதுல அந்த விசாரணைகள் இடைநடுவில், அதாவது 2000ஆம் ஆண்டு ஓரளவுக்கு நடைபெற்றாலும் அதன் பின்னர் 2004ஆம் ஆண்டு முழுமையாக என்னன்னு சொன்னா சட்டமா அதிபர் இது இப்படி வந்து அந்த அரசியல் மாற்றம் இதுல முக்கியமாக ஒரு செல்வாக்கு செலுத்திய காரணி என்று சொல்லலாம். அந்த காலகட்டத்துல பிரதானமாக என்னன்னு சொன்னா அரசாங்கம் ஒரு உத்தரவை போட்டது, காணாமல் போனவர்களுடைய குடும்பத்தவர்கள் வந்து அவர்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம் என்று சொல்லி, அதன் அடிப்படையில் சிலர் வந்து தங்களுடைய உறவினர்கள் காணாமல் போய்விட்டார்கள் என்று சொல்லி அதற்கென்று சொல்லி ஒரு அலுவலகம் போன்று அமைத்து பதிவு செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி, இது ஒரு வகையில அந்த காலகட்டத்தில் இந்த chemmani பிரச்சனையை சற்று பின்னடைவு செய்வதற்கான ஒரு முயற்சியாகவும் கூட நாங்கள் கருதினோம். ஏனென்றால் உடனடியாக இப்போது அந்த சூட்டோடு சூடாக புதைக்குழி தோண்டுவதற்கு இதை சற்று இன்னும் கொஞ்சம் பின்தள்ளி போடையிலும் இந்த அதாவது காணாமல் போனவங்க யாருன்னு சொல்லி இதை பதிவு செஞ்சு அதை கோர்வைகளாக எடுத்து அது சம்பந்தமான முழுமையான தகவல்களை ஒன்று திரட்டுகின்ற போது பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னா சட்டமா அதிபர் திணைக்களம் ஒரு அறிவித்தலை செய்தது. அதாவது DNA பரிசோதனை என்ற அடிப்படையில் ஒரு அந்த குறிப்பிட்ட சிலருடைய DNA samples கூட பெறப்பட்டு அதன் பின்னர் 2000, 2001, 2002 முழுமையாக 2004ஆம் ஆண்டு வருகின்ற போது இந்த விசாரணைகளுடைய அந்த முன்தொடர்பு முழுமையாக ஸ்தம்பிதம் அடைந்த ஒரு நிலைமை தான் அன்று ஏற்பட்டது. அதன் பின்னால் அதற்கு பெரிசாக ஒரு அலட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படவில்லை. அதிலே முக்கியமாக என்ன நடந்ததுன்னு சொன்னா 2001-3 காலப்பகுதியில அந்த நோர்வேல பீஸ்டாக் என்ற அடிப்படையில ரணில் விக்ரமசிங்க அந்த விடுதலை புலிகளுக்கும் அன்றிருந்த அரசாங்கத்துக்கும் இடையில சில முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டது. எனவே இக்காலகட்டத்துல இப்படியான வந்துதான் இந்த முக்கியமாக இதுக்கு அங்கால போகாம இந்த chemmani விவகாரம் அப்படியே ஒரு ஸ்தம்பிதம் அடைந்த ஒரு நிலைமை ஏற்பட்டது என்பது பிரதானமாக ஒரு பேசப்பட்ட ஒரு விடயம்.
நீங்கள் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த செய்திகளை சேகரிக்கின்ற பொழுது யாழ்ப்பாண நீதிமன்ற வளாகம் என்பது எப்படியான ஒன்றாக இருந்தது? அதற்கு முன்னர் காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் அங்கு கதறி அழுததாக கூறப்படுகின்றது.
பொதுவாக இந்த 96ஆம் ஆண்டு கிருஷாந்தி கொலை அந்த சம்பவம், அதனோடு சம்பந்தப்பட்ட தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இராணுவத்தோடு சம்பந்தப்பட்டவர்களா இந்த கொலையின் நேரடியான குற்றவாளிகள் என்று கண்டுபிடிக்கப்பட்டமை, இதன் பின்னர் முக்கியமாக அந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களுக்கு நிச்சயமாக ஒரு உறுதித்தன்மை கிடைத்தது. தங்களுடைய காணாமல் போனவர்களும் எங்கோ ஓரிடத்தில் இந்த படை முகாம் இருக்கக்கூடிய பகுதிகளுக்குள் அந்த படையினரோ, அதாவது ஹை செக்யூரிட்டி ஜோனாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இங்குதான் இருக்கலாம், எனவே கடுமையான முயற்சிகள் எடுத்தால் தங்களுடைய உறவினர்கள் தொடர்பாக தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதும், அடிக்கடி நாங்கள் அதிகாரிகள் அல்லது ஊடகவியலாளர் குழு அல்லது முக்கியமாக இது போன்ற ஏதாவது ஒன்று அங்கு நடக்கின்ற போது இந்த பெற்றோரும் வந்து தங்களுடைய பெயர் பட்டியலை பிடித்து கொண்டு தங்களுடைய உறவினர்களை தேடித்தாருங்கள், நீதி தாருங்கள், எங்களுக்கு நியாயம் வேண்டும், மனித உரிமைகள் மீறல் நடைபெற்றிருக்கின்றன, எனவே நாங்கள் மனித உரிமைகள் சர்வதேச விழித்தெழுந்து போன்ற சுலோகங்களை ஏந்தியவாறு இப்படி அடிக்கடி போராட்டங்களை நடத்தி கொண்டே வந்த ஒரு நிலைமையும் இருந்தது, மறந்துவிட முடியாது. ஆனால் பின்னர் ஓரளவுக்கு அந்த அரசியல் மாற்றங்கள் முழுமையாக 2005ஆம் ஆண்டுல மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அந்த ஆட்சி 2005-லிருந்து 10 வரையில், அதன் பின்னர் அந்த இடைப்பட்ட காலப்பகுதி முழுமையாக அந்த ஒரு யுத்தம் வேறு கோணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு காலப்பகுதி. எனவே இந்த காலப்பகுதியில் இந்த பெற்றோர்களுடைய அந்த புலம்பல் அல்லது அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்த நிலைமைகள் சற்று ஸ்தம்பிதம் அடைந்து காணப்பட்டாலும், ஆனால் இந்த 25 வருடங்களுக்கு பிறகு அண்மையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை வித்தியாசமானதாகவே இருக்கின்றது.
அந்த காலப்பகுதியில் சர்வதேச நிபுணர்கள் அங்கு வந்து ஆய்வுகளை மேற்கொண்டார்களா?
அதாவது 1999 இந்த செம்மணியில் 15 அந்த சடலங்கள் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சூழலில் ஐநா மனித உரிமை ஆணைக்குழு, அதே நேரம் வந்து அதாவது சட்ட வைத்திய பகுப்பாய்வு நிபுணர்கள், அமெரிக்காவை சேர்ந்த சில அதிகாரிகள், அதாவது நிபுணர்களும் கூட வரவழைக்கப்பட்டு அங்கு விஜயம் செய்து இது சம்பந்தமான சில ஆய்வுகளை மேற்கொண்டமையும் சொல்லத்தக்க விடயமாக இருந்தது.
5 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது கிரிசாந்தி வழக்கில் இராணுவத்தினை சேர்ந்தவர்களுக்கு. அவர்கள் அனைவரும் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார்களா அல்லது சோமரட்ன ராஜபக்ஷ மட்டும்தான் இந்த விவகாரங்களை வெளிப்படுத்தியிருந்தாரா?
அதுல ஒவ்வொருத்தர் வந்து அதுல 5 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட, அதாவது ஒருவர் சிறையில் அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் இறந்து போனார் என்ற விடயம் சொல்லப்பட்ட ஒரு விடயம். அதே நேரம் அதுல இன்னும் ஒரு சாட்சி அரசு சாட்சியமாக மாறி தாங்கள் சாட்சியம் அளிக்கின்றோம் என்ற ஒரு நிலைமையின் அந்த இடத்திலே ஏற்பட்டிருந்தது. ஆனால் ஏனையவர்கள் வித்தியாசமான தகவல்களை சொல்லி வந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு திடீரென்று ஒரு ஆச்சரியப்படக்கூடிய அதாவது இந்த மாதிரியான ஒரு போட்டு தள்ளுகின்ற ஒரு நிலைமை போன்ற ஒரு சாட்சியங்களை பெருசாக சொல்லவில்லை. ஏனென்றால் அவர்கள் சில விடயங்கள் தெரிந்திருந்தாலும் அல்லது சம்பந்தப்பட்டிருந்தாலும் இன்ற வரையில் அவர்கள் தங்களையும் பாதுகாத்து அந்த காலகட்டத்தில் எல்லா துறைகளையும் பாதுகாக்கின்ற வகையில் தான் சாட்சியம் அளிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இதுல சோமரத்னா என்பவர் முக்கியமாக என்னன்னு சொன்னா அந்த ராஜபக்ஷ இவர் இது மாதிரி ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினா தங்களுக்கு சர்வதேச ரீதியாகவும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஏதோ ஒரு அழுத்தம் அல்லது ஒரு பாதுகாப்பு கிடைக்கலாம் என்று கருதி இருக்கலாம். அதனால் தான் அவரும் கூட இந்த விஷயத்தை அவர் வெளிப்படுத்தாமல் இருந்தால் இன்று வரை சில நேரம் அது புதைந்து போன ரகசியமாகவே இருந்திருக்கலாம்.
இவ்வளவு நேரம் உங்களுடன் இணைந்து chemmani மனித புதைகுழி தொடர்பிலான சில விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி கலமீன்.
நன்றி. Thank you.
இவ்வளவு நேரம் இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.